தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்பது தமிழ்கவியின் கனவு. தொண்டு செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, செய்த தொண்டினை தொந்தரவு செய்யாமலாவது இருக்கலாம் மத்திய அரசு. அவர்களால் இருக்க முடியவில்லை. செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை சிதைக்கும் காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். சென்னையில் செயல்பட்டு வரும் செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை திருவாரூரில் இருக்கும் மத்திய பல்கலைக்கழகத்தோடு இணைக்க மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. சமஸ்கிருத மொழியின் ஆராய்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் கணக்கு பார்க்காமல் கோடி கோடியாய் செலவு செய்ய முன்வரும் மத்திய அரசு இந்த தொகையில் ஒரு சிறு விழுக்காட்டை கூட தமிழ் மொழி வளர்ச்சிக்கு செலவிடுவதில்லை என்பது துயரத்திலும் துயரமானது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் செழித்து வளர்ந்த மொழி தமிழ் மொழி. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு என்று பல மொழிகளில் மூலமொழியாகவும் வேர்மொழியாக இருந்ததும் தமிழ் மொழிதான். உலகின் தொன்மையும் வளமையும் செழுமையும் மிக்க 5 செம்மொழிகளில் தமிழ் மொழி தலையானது. வெளிநாட்டு கால்டுவெல் தொடங்கி உள்நாட்டு பரிதிமாற் கலைஞர் வரை பல்வேறு ஆய்வுகளின் மூலமாக தமிழை செம்மொழி என்றும் அது தனித்து இயங்கக்கூடியது என்றும் நிரூபித்திருக்கிறார்கள். அவர்கள் இதனை 100 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார்கள். 2004ஆம் ஆண்டுதான் அன்றைய மத்திய காங்கிரஸ் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக பிரகடனம் செய்தது. இதன் தொடர்ச்சியாகத்தான் மைசூரில் உள்ள இந்திய மொழிகளின் மத்திய நிறுவனத்தில் semozhi tamil உயராய்வு மையம் என்னும் பெயரில் செயல்பட்டு வந்த நிறுவனம் சென்னைக்கு மாற்றப்பட்டது. அதன் பிறகு தன்னாட்சி கொண்ட இந்த நிறுவனம் தன் முக்கியமான பணிகளை தொடங்கியது. இருப்பினும் தேவையான நிதியும் முழுநேர இயக்குனரும் கூட இல்லாமல்தான் இதுநாள் வரை அது செயல்பட்டு வருகிறது. இந்த குறைகளை களைந்து இந்த நிறுவனத்திற்கு ஊட்டம் கொடுக்க வேண்டிய மத்திய அரசோ முழுவதுமாக அதை முடக்குவதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டது. மாநில மொழிகளின் தனித்துவங்களை மத்திய அரசு அழிக்கிறது என்ற வாதத்திற்கு வலு சேர்ப்பதாகவே மத்திய அரசின் முயற்சி உள்ளது. மொழிப்பற்றை உயர்த்தி பிடிப்பது தமிழர்களின் உயிரோட்டமான பணி. தமிழ் வழிக் கல்வி தொடங்கி கீழடி அகழாய்வு வரை தமிழ் மற்றும் தமிழர் என்ற அடையாளம் பல சவால்களை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் semozhi tamil உயராய்வு மையத்திற்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் நமக்கான நெருக்கடிகளை அதிகரித்துள்ளது. மத்திய அரசின் முயற்சிக்கு தமிழக அரசு தீவிர எதிர்ப்பு தெரிவித்து நடப்பு சட்டமன்ற கூட்டத் தொடரிலேயே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். இப்போது இருக்கும் சிறு சிறு குறைகள் அனைத்தும் களையப்பட்டு புத்தெழுச்சியோடு இந்த உயராய்வு மையம் செயல்பட்டு தமிழ் மொழிக்கு வளம் சேர்க்க வகை செய்ய வேண்டும்.